வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்முடைய சேனல்ல தமிழக வெற்றி கழகத்தின் அக்டோபர் 27, 2024 அன்று விழுப்புரம் வி சாலை அருகில் மாநாடு நடைபெறப் போகிறது. எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் அறிவிக்காமல், எல்லோரும் அதை பற்றி யோசிக்காமல் இருக்கும் நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சிகளையும் திரும்பி பார்க்கும் வைக்கும் மரக்கில் அவருடைய அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணின் மகன் அப்படி என்று குறிப்பிட்டு இருக்கிறார். புதிய வார்த்தை தமிழ் மண்ணின் மகன், அன்புடன் ஆதரவை நல்குகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஆதரவை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது வந்து ஒரு புதுமையாக இருக்குது. ரெண்டாவது வந்து அவர் இவ்வளோ தூரம் வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு அரசியலில் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமா வந்து படுது. அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வந்து ரிசல்ட்ஸ் வந்து இதுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தமிழக வெற்றி கழக நண்பா நண்பிகளும் சேர்ந்து இந்த தமிழக வெற்றி கழக மாநாட்டை வெற்றிகரமாக எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் மிக சூப்பராக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாங்க அப்படின்னாவே அனைத்து கட்சியினரும் வந்து பயங்கரமாக வந்து யோசிக்கிற அளவுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே தமிழ்நாட்டில் அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் கால் ஊன்றி விட்டார் என்றே சொல்லலாம். அதை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநாடு கேன்சல் ஆகிடுச்சு. டிஎம்கே எதிர்ப்பு கொடுத்துட்டாங்க. டிஎம்கே பயங்கர தொந்தரவு பண்ணுறாங்க. மாநாடு நடத்த விட மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு தேவையான தேதியில் மாநாடு கொடுக்கல. 27 கோரிக்கையெல்லாம் கொடுத்தாங்க, 27 கட்டளை கொடுத்தாங்க, கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம், மாநாடு கொடுக்கல அப்படி இப்படின்னு நிறைய ரூமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னமோ ரூமர்ஸ் வந்து வந்தது. டிஎம்கே மேலேயும் வந்துச்சு. வந்து அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு. அப்படி ஏதாவது அவருக்கு எதிர்ப்பு இருந்தது அப்படின்னா விஜய் அவர்களை சொல்ல சொல்லுங்க, டிஎம்கே கட்சி சார்பாக அவங்களுக்கு எதிர்ப்பு இருந்துச்சு, அவர் கேட்டது கிடைக்கலங்கிறத வந்து அவர் வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிற வரைக்கும் அவர் சொல்லிட்டாரு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எந்த விதமான எதிர்ப்பு வார்த்தைகளும் வரல. அவங்க குறிப்பிட்ட மாதிரி அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த செய்தி என்ன, மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த செய்தி என்னன்னா இந்த மாநாடு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதற்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள், நண்பா நண்பி தொண்டர்கள் மற்றும் அன்பு உடன்பிறப்புகளே எல்லாரும் வந்து மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். மாநாட்டு தேதி வந்து பார்த்திங்கன்னா 27/10/2024, 3 நாட்கள் கழித்து தீபாவளி வரப்போகுது. அடுத்த மாதம் விழுப்புரம் மாவட்டம் வீசாலை அருகில் நடைபெறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்துருக்காரு. அது நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவரு இந்த மாநாட்டை வந்து முன்னாடியே நடத்துகிறாரு, பிளான் பண்ணி முன்னாடியே நடத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நடைப்பயணம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவர் பிளான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் மாநாடை முதல்ல நடத்திடலாம். மாநாடை நடத்திட்டு மாவட்ட நிர்வாகிகள்லாம் வந்து அறிவிக்கணும். மாவட்ட நிர்வாகிகள்லாம் அறிவித்த பிறகு ஒருவேளை மாநாட்டில் கூட மாவட்ட நிர்வாகிகளை வந்து அறிமுகப்படுத்தலாம். நடிகர் விஜய் அவர்கள் கட்சியின் தலைவர், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளர்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் மறுபடியும் இந்த கட்சியில் யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்கிறாங்க, யாரை யாரை முன்னிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த மாநாட்டில் எதிர்பார்க்கலாம். அப்படி மாநாட்டில் அது நடக்கலை அப்படின்னாலும் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அவருடைய நடைப்பயணத்திற்கு முன்பாகவே கண்டிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தில் அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் யார், என்னென்ன மாவட்டத்தில் இருந்து என்னென்ன தலைவர்களை வந்து அறிமுகப்படுத்துகிறார், யார் யார் வந்து முன்னிலை நின்று அந்தந்த மாவட்டத்தில் வந்து முன்னிலை பெறுகிறார்கள், யார் யார் வந்து முக்கியமான தலைவர்கள், யார் யார் வந்து முக்கியமான தலைவர்கள்ங்கிறதெல்லாம் வருகிற நாட்களில் வந்து அறிவிப்பார். அவர் ரொம்ப நிதானமாக காய் நகர்த்துகிறார். ரொம்ப தெளிவாக விஜய் அவர்கள் வந்து மிகவும் தெளிவாக தமிழக அரசியலை புரிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தமிழக அரசியலில் பெரியார் அவர்கள் வந்து கொண்டு வந்த சமத்துவம், சமநீதி அப்படிங்கிறத வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம இதை டச் பண்ணால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பெரியார் நினைவிடத்தில் போய் அவர் மரியாதை செலுத்திட்டு அந்த அட்டம்ப்டையும் வந்து அட்டன் பண்ணிட்டார். இனி வந்து அவரை வந்து வேற ஒரு கோணத்துல இருந்து அரசியலில் அவரை பார்க்க முடியாது. ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மண்ணோட வந்து இணைஞ்ச மாதிரி தமிழ்நாட்டு மண்ணின் முக்கியமான தலைவரை வந்து அவர் வந்து போற்றிட்டாரு. அடுத்து அண்ணாவை பற்றியும் பேசிட்டாரு, எம்ஜிஆரை பற்றியும் பேசியிருக்காரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்த டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களிடம் தன்னுடைய கொள்கைகளையும் தன்னுடைய அரசியலுக்கு தான் ஏன் வருகிறேன் என்பதையும், நான் அரசியலுக்கு வந்தால் என்னென்ன செய்வேன் என்பதையும், இதுவரை என்ன நடந்துட்டு இருக்கு, யார் யார் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, டிஎம்கே இதெல்லாம் பண்ணலை, ஏடிஎம்கே இதெல்லாம் பண்ணலை அப்படின்லாம் அவர் கண்டிப்பாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அவர் என்ன சொல்லுவார்னா, என்னுடைய கொள்கைகள் இது, நான் இதெல்லாம் முன்னிறுத்தி நான் அரசியலுக்குள்ளே காலடி எடுத்து வைக்க போகிறேன், நான் ஒரு தமிழ் மண்ணின் மகனாக உங்களிடம் வந்திருக்கேன், உங்களுடைய ஓட்டுக்களை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக உங்களிடம் இருப்பேன். என்னுடைய ஆட்சி அமையும் பட்சத்தில் அந்த ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கும் லஞ்சம் ஊழலும் இல்லாமல் நேர்மையான சமூக நீதியான ஒரு அரசியல் வந்து நடைபெறும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லுவார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கொடியில் இருக்கிற சின்னத்தின் விளக்கம் என்னங்கிறதையும் அவர் சொல்ல போகிறாரு. வாகை மலரை பற்றியான விளக்கமும் அவர் சொல்ல போகிறாரு. அதுக்கு முன்னாடி இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ஓடி இருக்குது. வாகை மலர் வந்து வெள்ளையாக இருக்கும், பிங்காக இருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் ஓடி இருக்குது. ரெண்டு யானையை வந்து அவருடைய கொடியில் வந்து ஃப்ளாகில் வந்து வச்சுருக்காரு. அந்த விஷயத்தை பற்றியும் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் பேச போகிறாரு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து இருக்க போகுது. அந்த மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எப்படி வெற்றிகரமாக முடிக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளின் முக்கிய பங்கு என்பதை முக்கிய வெற்றியாக என்னால் கருத முடியும். ஏன்னா முதல் முதல்ல ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க. அந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னங்கிறத முதல்ல நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதெல்லாம் வராத மாதிரி எப்படி எப்படி என்னென்ன ரூட்டில் யார் யார் வரணும், எத்தனை எத்தனை பேருக்கு எத்தனை எத்தனை பேர் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து வரப்போகிறாங்க, அவங்கெல்லாம் வந்து எங்கே எத்தனை பேர் வந்தால் இங்கே ஓவர்லோடு ஆகாமல் இருக்கும், ஓவர்லோடு ஆச்சு அப்படின்னா பாதி பேர்த்த முன்னாடியே ஸ்டாப் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னாவே இவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க. அப்படி பண்ண தவறிட்டால் இதில் நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. மாநாடு நடத்த அனுமதி வாங்கிட்டு இத்தனை பேரை வர சொல்லிட்டு இவ்வளோ பேரை வந்துட்டு டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, நிறைய பிரச்சனைகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரூமர்ஸும் ஒரு சில ரூமரும் இல்லை, ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்துடக்கூடாது. மிக தெளிவாக இந்த மாநாட்டை கச்சிதமாக வெற்றி மாநாடாக நடத்தி மக்களிடம் தன்னுடைய கட்சியின் கொள்கைகளையும் தன்னுடைய எதிர்கால அரசியலையும் விஜய் அவர்கள் தெளிவாக உரையாற்றுவார். அந்த உரையாற்றிய பின்பு தன்னுடைய அடுத்த கட்டம் என்ன, அரசியலில் தன்னுடைய அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்னவாக இருக்கும் என்பதை வந்து சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சொல்றதுக்கான நேரமும் சரியான இடமும் அதுவாக கூட இருக்கலாம். அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தின் முன்னணி அரசியல் தலைவர்கள் யார் யார், வேறொரு கட்சியிலிருந்து நிறைய பேர் வந்து மற்ற கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வருவதாக பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி யாராவது வந்திருந்தால் அதில் யாரையாவது ஒருத்தர் அவருடைய மாநாட்டு ஸ்டேஜில் யாரை உட்கார வைக்க போகிறாரு, அவர் பக்கத்தில் யாரை உட்கார வைக்க போகிறாரு, இந்த மாநாட்டுக்கு யார் சிறப்பு அழைப்பாளராக அவர் அழைக்க போகிறாரு, இவர் வந்து எவ்வளோ நேரம் பேச போகிறாரு, இந்த மாநாடு வந்து 4 மணிக்கு ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. காலையிலேருந்தே கண்டிப்பாக மாநாடு களை கட்ட போகுது. கண்டிப்பாக தீபாவளியே தமிழக வெற்றி கழகத்துக்குத்தான், தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான் என்றே சொல்ல வேண்டும். ஏன்னா அவ்வளோ பரபரப்பாக இருக்க போகுது. தீபாவளி மாதமே வந்து அவ்வளோ பரபரப்பாக இருக்க போகுது. இந்த சூழ்நிலையில் இந்த தமிழக வெற்றி கழகம் இந்த மாநாட்டை, தன்னுடைய முதல் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி தமிழக அரசியலில் நீங்கள் மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.